வணக்கங்க. இந்த ஒர்க் அவுட் வந்து ஆஃப்டர் டெலிவரி 4 மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் தாராளமாக இதை பண்ணலாம். இது முக்கியமாக டயாஸ்டசிஸ் ரெக்டே அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா? அது ஆக்சுவலாக அது ப்ராப்ளம் கிடையாது. டெலிவரிக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெல்லி பட்டனுக்கு கீழே லீனியா ஆல்பாங்கிற ஒரு மசில் இருக்குது. அது வந்து நம்ம ரெண்டு சைடும் இருக்குது. அந்த 6 பேக் மசிலை அதுதான் இழுத்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வயிறு விரியும் போது அது வந்து தின்னாகி அது அது எலாஸ்டிசிட்டியை இழக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது திரும்ப சுருங்கிறதுக்கு சிலருக்கு டைம் எடுக்கும். அதை பற்றி ரொம்ப பயப்படாமல் இந்த ஒர்க் அவுட்டை ஈச் லெக் ஒரு 10 கவுண்ட்ஸு 3 செட்ஸு, அதுக்கப்புறம் 15 கவுண்ட்ஸு 3 செட்ஸ் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. முக்கியமாக இந்த பிரிட்ஜ் போஸ் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்க, அதான் இந்த ஒர்க் அவுட்டில் முழுக்கவே எப்போவுமே ஸ்டொமக் ஒர்க் அவுட் பண்ணும்போது ப்ரீத் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் பெல்விஸ் மசில் இருக்குல்ல, குறிப்பாக சொல்லணும்னா ஆனஸ் மசில், அதாவது ஆசனவாய் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து முக்கி வெளியே தள்ளக்கூடாது, நல்லா சுருக்கி அதை பண்ணணும். பிரிட்ஜ் போஸில் இப்போ மேலே எழுந்திருக்கிறீங்க அப்படின்னாக்க அந்த மசிலை நீங்கள் வந்து டைட் பண்ணி வைக்கணுமோ தவிர வயிறை வந்து புஷ் பண்ணி பெல்விஸ் மசிலை வெளியே தள்ளுற மாதிரி பண்ணக்கூடாது. ஆனஸ் மசிலை டைட் பண்ணி இந்த ஒர்க் அவுட்டை பண்ணுங்க. அதே மாதிரி ப்ரீத் கண்ட்ரோலுங்கிறது முக்கியம். அதை வயிற்றுல ஒரு ப்ரெஷர் கொடுத்து அழுத்தமாக முக்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னாக்கா அது வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். உங்களோட அதாவது அந்த ஸ்ட்ரென்த்தை ஸ்டொமக் மசிலுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எது பண்ணினாலுமே, இதோ இப்போ காலை தூக்கி பண்ணுறீங்க அப்படின்னாக்க அதுக்கான அந்த கண்ட்ரோலை உங்கள் ஸ்டொமக் மசிலில் கொடுங்க. அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி பெல்விஸ் மசிலை ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணாதீங்க. அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சே ஆகணும். அப்படி கவனித்து பண்ணும்போது மட்டும்தான் இந்த ஒர்க் அவுட் ஸ்டொமக்கு கிடைக்கும்.